மாம்பழ சிரப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் மாம்பழம் எடுத்து மேல் தோல்லாம் சீவிட்டு உள்ளே இருக்கிற சதைப்பகுதியை மட்டும் கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். ஸ்டவ்வில் கடாயை வச்சு ரெண்டு கப்பு சர்க்கரை சேர்த்தி சர்க்கரை முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தி நல்லா கரைச்சிக்கணும். இப்போது மேங்கோ நம்ம விழுது ஒரு கப்பு வந்திருக்கு, அதுக்கு ரெண்டு கப்பு சர்க்கரை சேர்த்திருக்கிறேன். சர்க்கரை வந்து நல்லா ஒரு கம்பி பதம் வந்தோடனே நம்ம மேங்கோ விழுதை சேர்த்தி கலந்துக்கலாம். எலுமிச்சம்பழம் ஜூஸு ஒரு ஸ்பூன் சேர்த்தி நல்லா கலந்துக்கிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய மேங்கோ சிரப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ மேங்கோ சிரப்பை வச்சு ஜூஸ் போட்டுக்கலாம். மேங்கோ சிரப்பில் ஒரு குழிக்கரண்டி ஊற்றி ஜில்லுன்னு தண்ணி சேர்த்துனா நம்ம ஜூஸு ரெடி ஆயிரும். இப்போ மில்க் ஷேக்கும் அதே மாதிரி ஒரு குழிக்கரண்டி நம்ம மேங்கோ சிரப் சேர்த்தி ஒரு டம்ளர் பால் சேர்த்தி மிக்சி ஜாரில் அடிச்சிட்டு வந்துடலாம். இப்போ அதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஐஸ் கட்டி சேர்த்தி அதோட மேங்கோ துண்டுகளையும் சேர்த்துனா நம்மளுடைய மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சு.